ஒரு அரசு பள்ளியின் நிர்வாகம் ஒட்டுமொத்த பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. அந்த உள்ளாட்சி நிர்வாகத்தை பொறுத்தவரை அதன் எல்லைக்குள்ள இருக்க அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு இருக்க, இதுல இணைஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கான மிகச்சிறந்த பள்ளியை எந்தவித கட்டணமும் இல்லாமல் உங்கள் மேலாண்மை மூலம் நீங்களே கொடுக்க போறீங்களா, இல்ல யாரோ நடத்துற தனியார் பள்ளிக்கு போயிட்டு பணத்தை அழப் போறீங்களா? யோசிங்க. இந்த காணொலியில பள்ளி மேலாண்மை குழுவின் பகுதிகளை பத்தியும் அந்த இருபத்தி நான்கு பேர் யார் யாருன்னு பார்ப்போம். இருபத்தி நாலு பேரா? இருபது பேர் தானே? இருபது பேர் தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வரை. ஆனா இப்ப மாத்திட்டாங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பேர் தான். இத பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த குழுவோட பகுதிகளை பத்தி பார்த்துடலாம். முதல்ல பகுதிகள். இந்த குழுவை பொறுத்தவரை முக்கியமா ரெண்டு பகுதிகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒன்னு பெற்றோர் பகுதி, அடுத்து பிறர் பகுதி. கல்விக்கான குழந்தைகளின் உரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த குழுவை பொறுத்தவரை எழுபத்தைந்து விழுக்காடு உறுப்பினர்கள் அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்களின் பெற்றோர்களாகவோ அல்லது கார்டியன் எனப்படும் குழந்தைகளின் காப்பாளர்களாகவோ தான் இருக்கணும்னு தெளிவா சொல்லுது. அப்ப இந்த குழுவில் எழுபத்தைந்து விழுக்காடு பெற்றோர்கள் தான், அதாவது பெற்றோர் பகுதி. மீதி இருபத்தைந்து விழுக்காடு பிறர் பகுதி. அத மூணு பிரிவுகளா பிரிச்சிருந்தாங்க. இப்ப கூடுதலா ஒரு பிரிவை சேர்த்திருக்காங்க. இத கடைசியா பார்ப்போம். முதல்ல அந்த மூணு பிரிவுகளை பார்த்துடலாம். சரி, அது என்னென்ன பிரிவுகள், அதுல யார் யாரெல்லாம் இருக்கலாம் இருக்கணும் யோசிங்க. இது பள்ளிக்கான குழு என்பதால கண்டிப்பா ஆசிரியர்கள் இருக்கணும், அதுவும் தலைமை ஆசிரியர். அப்ப ஒரு பிரிவு ஆசிரியர் பகுதி, தலைமை ஆசிரியர் உட்பட. சரி, அடுத்து பள்ளின்னு எடுத்துக்கிட்டா அது ஒரு ஊர்ல இருக்கும். ஊர்னா அதை நிர்வாகம் பண்ண ஒரு உள்ளாட்சி அமைப்பு இருக்கும். அது கிராமமா இருந்தா கிராம ஊராட்சி, பேரூர்கள்ல பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சின்னு ஏதோ ஒரு நிர்வாகம் இருக்கும். அப்படி அந்த உள்ளாட்சி நிர்வாகத்தை பொறுத்தவரை அதன் எல்லைக்குள்ள இருக்க அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் தேவையான அனைத்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும் அவை அனைத்தையும் முறையாக பராமரிக்கவும் வேண்டிய பொறுப்பு, கடமை அதுக்கு இருக்கு.
அப்ப அந்த பள்ளியோட தேவைகள் அனைத்தையும் எடுத்து சொல்லி வேண்டியதை பெற்றுத்தர இந்த உள்ளாட்சி நிர்வாகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் இந்த குழுல கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? எனவே அடுத்த பிரிவு உள்ளாட்சி உறுப்பினர்கள் பகுதி. அடுத்து பெற்றோராட்சி, ஆசிரியர்கள், உள்ளாட்சி ஆட்கள் எல்லாம் இருக்கு. மீதி வேற யார் இருக்கலாம்? ஊர் பொதுமக்கள்ல யாராவது? சரி, மக்கள்னா அது யாரா இருந்தா பள்ளிக்கு பயனுள்ளதா இருக்கும்? கல்வி சார்ந்தவங்களா இருக்கணும் இல்லையா? அதாவது அந்த ஊர்ல அந்த பகுதி மக்கள்ல இருக்க கல்வி சார்ந்த சிந்தனையாளர்கள், கல்வி ஆர்வலர்கள், கல்விசார் செயல்பாட்டாளர்கள், உள்ளூர் கல்வியாளர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வி சார்ந்த, குழந்தைகள் சார்ந்த தன்னார்வ அமைப்பை சேர்ந்தவர்கள் என இப்படி யாராவது இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா? அப்புறம் இப்படி கல்வி சார்ந்தவங்களா இருந்தா மட்டும் போதுமா? போதாது. அவங்க அந்த ஊர் அரசு பள்ளியை முன்னேற்றணும்னு ஆர்வமா இருக்கவங்களா இருக்கணும். அதுக்காக இந்த குழுல சேர்ந்து அதுக்கான பணிகளை செய்ய தயாரா இருக்கவங்களா இருக்கணும். முக்கியமா அந்த ஊர் பகுதியிலே வசிக்கிறவங்களா இருக்கணும் இல்லையா? எனவே அடுத்த பகுதியாக அந்த பள்ளி வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த நபர்களை கொண்ட உள்ளூர் கல்வி ஆர்வலர் பகுதி என இந்த குழுல மொத்தம் நான்கு பகுதிகள் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை வரைக்கும். அடுத்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த குழு உறுப்பினர்களோட மொத்த எண்ணிக்கை இருபதுன்னு இருந்துச்சு இல்லையா? அப்ப எந்தெந்த பகுதிக்கு எத்தனை பேர்? இந்த குழுல எழுபத்தைந்து விழுக்காடு பெற்றோர் என்பதால பதினைந்து பேர் பெற்றோர் உறுப்பினர்கள். மீதி ஐந்து பேர் யார் யார்? தலைமை ஆசிரியர் கண்டிப்பா இருக்கணும். அவர் மட்டும் போதுமா? கூடுதலா ஒரு ஆசிரியராவது இருக்கணும். அப்ப ஆசிரியர் பகுதியில ரெண்டு பேர், மீதி மூணு பேர்ல உள்ளாட்சி உறுப்பினர்களை பொறுத்தவரை உள்ளாட்சியில அந்த பள்ளியோட தேவைகளை எடுத்து சொல்லி வேண்டியதை பெற்றுத்தர அந்த உள்ளாட்சி நிர்வாகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் இந்த குழுல ரெண்டு பேராவது இருக்கணும் இல்லையா? எனவே இரண்டு உள்ளாட்சி உறுப்பினர்கள், மீதி ஒருவர் உள்ளூர் கல்வியார்வலர் பகுதிக்கு என அந்த குழு இருந்தது. இப்ப கூடுதலா ஒரு பகுதியை சேர்த்திருக்காங்க. அது என்னவா இருக்கும்? அந்த ஊரை சேர்ந்த வேற யார சேர்த்தா பள்ளிக்கு பயனுள்ளதா இருக்கும்? முன்னாள் மாணவர்கள், அரசு பள்ளியில படிச்சு இன்னைக்கு நல்ல நிலையில இருக்க முன்னாள் மாணவர்கள், அதுவும் தாங்கள் படித்த அரசு பள்ளியை மேம்படுத்த ஏதாவது செய்ய விரும்புறவங்க, அதுக்காக பணிகள் செய்ய தயாரா இருக்கவங்க, குறிப்பா அதே ஊர்ல வசிக்கிறவங்க யாராவது இந்த குழுல இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா? அதனாலதான் இந்த பகுதியை புதுசா இணைச்சு அரசாணை போட்டிருக்காங்க. அதற்காக ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அரசாணை எண் முப்பத்தொன்பதின் படி அரசு பள்ளியின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யும் வகையில் புதிதாக நான்கு முன்னாள் மாணவர்கள் இந்த குழுவில் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஒரு நிமிஷம், ஒரு டவுட்டு. இந்த குழுல எழுபத்தைந்து விழுக்காடு பெற்றோர் இருக்கணும்னு தான் சட்டம் சொல்லுது. அப்ப முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள் பகுதின்னு கூடுதலா நாலு பேரை சேர்த்தா அப்ப பிறர் பகுதி அதிகமாயிடுமே. அருமை. ஆனா ஆகாது. ஏன்னா இந்த நாலு பேர்லயும் எழுபத்தைந்து விழுக்காடு, அதாவது மூணு பேர் அந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களா இருக்கணும். அதாவது அவங்க முன்னாள் மாணவர்கள் மட்டுமல்ல, அவங்க பசங்களும் இப்ப அந்த பள்ளியில படிக்கணும். எனவே அவங்க பெற்றோர் பகுதியில வந்துருவாங்க. மீதி ஒருவர் மட்டும்தான் வெறும் முன்னாள் மாணவர். அதாவது அவர் பெற்றோரா இருக்க வேண்டிய அவசியமில்லை. இவர் மட்டும்தான் முன்னாள் மாணவர் பகுதியில வருவார். ஆனா இத கொண்டு வந்ததுல ஒரு ஆபத்து இருக்கு. அது என்னது? அது அடுத்த பாகத்தில். அரசாங்கம் தான் செலவு செய்வதை வெகுவாக குறைத்துக் கொள்ளும் நிலையும் எதிர்காலத்தில் வரலாம். ஏன் தலைமை ஆசிரியரே என்ன சொன்னாலும் இந்த பதினெட்டு பெற்றோர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் ஊரை கூட்டி தேர் இழுப்பது போல அந்த ஊரிலுள்ள அனைவரையும் எல்லாம் சரி, இதெல்லாம் வேலைக்காகுமா, நடைமுறைக்கு ஒத்து வருமா, நூறு விழுக்காடு நடக்கும். இத நான் சொல்லல, நாளைக்கு நீங்களே சொல்லுவீங்க. அந்த காணொலிக்கான இணைப்பை மேல வலப்புற ஓரத்துல கொடுத்திருக்கோம். கீழே விளக்க பகுதியிலும், அதாவது டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு. இத முழுசா பார்த்து முடிச்சுட்டு பிறகு உடனே மேல உள்ள இணைப்பை சொடுக்கி அடுத்த காணொலியை இப்பவே பாருங்க. முக்கியமான காணொலி. தனியார் பள்ளி பெற்றோர்களுக்கு ஓர் வேண்டுகோள். வர்ற கல்வியாண்டுக்கான ஃபீஸை கட்ட சொல்லி இப்பவே உங்க பள்ளிகள்ல சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அவசரப்பட்டு ஃபீஸை கட்டாதீங்க. இன்னும் சில காணொலிகள் வரும், பார்த்துவிட்டு முடிவு பண்ணுங்க. பணத்தை கட்டுறத ஜூன் மாதம் பள்ளி திறக்கும் வரை தள்ளி போடுங்க. புதிதாக தனியார் பள்ளியில் சேர்க்கப் போகும் பெற்றோர்களும் ஜூன் மாதம் வரை சற்று பொறுங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க உங்கள் குழந்தைகளுக்கான பள்ளி எதுவென்று. கீழே கருத்துக்களை பதிவிடும் அனைவருக்கும், பதிவிட்ட அனைவருக்கும் எங்கள் நன்றிகள். இந்த காணொலியோட காட்சி வடிவம் தெளிவா புரியுதா, பயனுள்ளதா இருக்கா, இல்ல அப்படியே பேசி போடணுமா, ரொம்ப நீளமா இருக்கா என எந்த கருத்தானாலும் கீழே பதிவிடுங்க. நன்றி.
மக்கள் திரையில் வரும் காணொளிகள் அனைத்தும் மக்களுடையது, உங்களுடையது. எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா, மக்களுக்கு போய் சேரணும்னு நீங்க நினைத்தா உடனே டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃபேஸ்புக்கில் போடுங்க, யூடியூப் இருந்தா அதில் போடுங்க, WhatsApp, Insta, Telegram, Shorts, X என எதில் வேண்டுமானாலும் பதிவேற்றுங்க. அனைவருக்கும் கொண்டு சேருங்க. இந்த காணொலியை பதிவிறக்கம் செய்வதற்கான இணைப்பை கீழே விளக்கப் பகுதியில் கொடுத்திருக்கோம். அதிலிருந்து பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துங்க, தரமா இருக்கும். இதை நீங்கள் முழுமையாகவும் பயன்படுத்தலாம், பகுதிகளாக வெட்டியும் பயன்படுத்தலாம். அனைத்து யூடியூப் சேனல்களும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்கள் காணொளிகளைப் போல முழு உரிமையுடன் இந்த காணொளிகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் உங்கள் பக்கத்தில் பதிவிட்டால் அது எங்களுக்கு செய்யும் உதவி, அவ்வளவே. தகவல்கள் போய் சேரட்டும். நன்றி.